புதுச்சேரி காலாப்பட்டு பஞ்சாயத்து தலைவர் சந்திரன் மீது குற்ற வழக்கு பதிந்து கைது செய்ய வேண்டும். மீனவர்கள் காவல் நிலையத்தில் பரபரப்பு புகார். இதுகுறித்து பெரிய காலாப்பட்டு மீனவர் பகுதியைச் சேர்ந்த குமார் மற்றும் வேலு ஆகியோர் கூட்டாக சென்று காலாப்பட்டு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திரு குமார் அவர்களை நேரில் சந்தித்து தனித்தனியாக புகார் மனு ஒன்றை அளித்தனர். அந்த புகார் மனுவில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு அசோகா ஹோட்டல் அருகே உள்ள அரசு இடத்தில் இருந்த பசுமையான மரங்களை காலாப்பட்டு செல்லியம்மன் நகரைச் சேர்ந்த ஐயாரெட்டி என்ற மரம் வெட்டும் தொழிலாளியை வைத்து பெரிய காலாப்பட்டு மீனவர் பஞ்சாயத்து தலைவராக உள்ள சந்திரன் என்பவர் கான்ட்ராக்ட் அடிப்படையில் டீல் பேசி டிராக்டர் லாரி நடை ஒன்றுக்கு பத்து ரூபாய் ஆயிரம் என சேகர் இடம் ரொக்கமாக பெற்றுக்கொண்டு கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து எட்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை பத்து நாட்களாக மரங்களை வெட்டி விற்பனை செய்துள்ளார். இந்த மரம் வெட்டியது குறித்து அசோகா ஹோட்டல் மேனேஜர் பவன் வர்மா ஜனவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் அளித்த புகாரின் காரணமாக கடந்த ஜனவரி ஆறு இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் குற்ற வழக்கு எண் ஒன்பது இருபது இருபத்தாறு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் மரம் வெட்டியவர்கள் பெயர்கள் இடம்பெறவில்லை. மரம் வெட்டியவர்கள் அடையாளம் தெரியாத நபர்களாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்படி பல நாட்களாக பட்ட பகலில் பல பேர் முன்னிலையில் வெட்டி விற்பனை செய்த சம்பவத்தை அடையாளம் தெரியாத நபர்களாக வழக்கு பதிவு செய்து இருப்பது என்பது வேதனை அளிக்கிறது. மரம் வெட்டிய ஐயாரெட்டி என்பவரிடம் தொலைபேசியிலும் நேரிலும் கேட்டபோது சந்திரன் என்பவர் என்னிடம் நடை ஒன்றுக்கு பத்து ரூபாய் ஆயிரம் பத்தாயிரம் என ஐம்பத்தொன்று ஆயிரம் வாங்கியதாக தெரிவித்துள்ளார். அந்த விவரம் எனது தொலைபேசியிலும் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே காலாப்பட்டு காவல் நிலைய அதிகாரிகள் அசோகா ஹோட்டல் மரம் வெட்டிய வழக்கில் மேற்படி குற்றவாளிகளின் பெயர்களை சேர்த்து அனுமதியின்றி அத்துமீறி பொது சொத்துக்களை மரங்களை கான்ட்ராக்ட் விட்டு வெட்டி விற்பனை செய்த காலாப்பட்டு பஞ்சாயத்து தலைவர் சந்திரன் மீது குற்ற வழக்கு பதிந்து கைது செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த புகார் மனுவில் தனித்தனியாக கொடுத்துள்ளனர்.
கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காலாப்பட்டில் இருக்கிற ஹோட்டல் அசோகா ஹோட்டலில் இருந்த மரங்களை ஒரு நபர், அதாவது காலாப்பட்டு பஞ்சாயத்து தலைவர் சந்திரன் என்பவர் ம மரம் வெட்டும் தொழிலாளியை வைத்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து லட்ச ரூபா மதிப்புள்ள மரங்களை வெட்டி விற்பனை செஞ்சுருக்கார் கான்ட்ராக்ட் அடிப்படையில், கான்ட்ராக்ட் விட்டு. ஆனால் அது சம்மந்தமாக ஹோட்டல் மேனேஜர் வர்மான்றவர் ஒரு புகாரை ஆறாம் தேதி கொடுத்துருக்கிறார். அந்த புகாரில் அடையாளம் தெரியாத நபராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம், மரம் வெட்டும்போது வீடியோ எடுத்திருக்காரு, வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. அந்த நபர் வெட்ட சொன்ன நபரையும் அந்த வீடியோவில் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறார். அப்படி இருந்தும் அந்த நபரை இவங்க இது வரைக்கும் வழக்கில் சேர்க்கல, அவரை கைது பண்ணலை. அது குறித்து இன்றைக்கி நாங்கள் அந்த மரம் வெட்டின நபர் பஞ்சாயத்து தலைவரை உடனடியாக இந்த வழக்கில் சேர்த்து அவரை கைது செய்யணும்னு இன்றைக்கி காவல் நிலையத்தில் ஒரு புகாரை கொடுத்துருக்கோம்.